எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மதன சுகந்தியா. நான் வந்து என்னோடய ஊர் திருச்சி. நான் இங்கே Singapore இல் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஓகே, ரெண்டு நாள் அனுபவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். நான் காலையில் பல்லு விளக்குறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு உப்பில் தேய்க்க சொன்னாங்க. உப்பில் தே இது முன்னாடி நான் ப்ரெஷ் பண்ணிகிட்ருக்கிறது பல்பொடி தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா அந்த ஓ பல்லு ஓரத்துலலாம் கொஞ்சம் க கரையாக இருக்கும். ஆனால் வெறும் உப்பு மட்டும் வச்சு தேய்ச்சி அப்படியே பளிச்சுன்னு போயிடுச்சு. எனக்கே ஆச்சரியம். கண்ணாடியை பார்க்கும்போது என்னடா அதே நம்ம பல்லு தானே அது, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எலுமிச்சை பழம் தேய்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஃபஸ்ட்டு உப்பில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு தேய்ச்சி பார்த்தேன். பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இன்னி இப்போ வரைக்குமே வந்து வாய் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சரி ஐயா சொன்னது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணேன். அடுத்து குளியல். குளியல் பார்த்திங்கன்னா ஏற்கனவே தக்காளி மட்டும் தலைக்கு மட்டும் தேய்ச்சி குளிச்சிருக்கேன் நான். இன்றைக்கி உடம்புக்கு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா உண்மையிலே அதை வந்து வாய்னால சொல்ல முடியாது, ஏதோ ஒரு லோஷன் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது, வலுவலுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு தக்காளி குளிச்சது. நான் எப்போவுமே என்னோடய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்கின். இந்த சோத்து கத்தாழ க்ரீம் இருக்குல்ல, அது குளித்த உடனே ஃபேன் கிட்ட உட்காந்து அதை தான் முதல்ல அப்ளை பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ ட்ரையாக இருக்கும், இப்படி விறு விறு விறுவிறுன்னு இழுக்கும். இன்றைக்கி நான் எதுவுமே போடலை. காலுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்லின் தடவிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நாலு தடவை அஞ்சு தடவை ஒரு டப்பாவே தீந்துடும் ஒரு மாதத்துக்கு. மாதம் மாதம் பெரிய டப்பா வேஸ்லின் வாங்கிட்டு இருப்பேன். நைட்டு, மத்தியானம், ஈவினிங் ட்ரை ஸ்கின்னாக இருக்கனால தேய்ச்சிட்ருப்பேன். இன்றைக்கி எதுவுமே போடலை. எனக்கு அப்படியே உடம்பு ஃபுல்லாக ஸ்கின் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உண்மையிலே இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். Thank you. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு. பசிச்சு ரெண்டு நாள் சாப்பிட்டது இதுதான். இந்த ரெண்டு நாள் தான். எப்படா சாப்பாடு கொடுப்பாங்க, எப்படா செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்றது. வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன், பசிக்காமலே அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருப்போம். அதனால ரெண்டு நாள் நல்லா பசிச்சு சாப்பிட்டோம். அதில் நாங்கள் செஞ்சதுன்னு நான் சொல்லலை. பீட்ரூட் பார்த்திங்கன்னா ஐயோ உண்மையிலே இது மாதிரி நான் சமைச்சு அந்த டேஸ்ட்டே இல்லை. உண்மையிலே ஐயா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே சமைச்சது கூட அந்த டேஸ்ட் இல்லைங்க. அவ் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்குது. எட்டு பாயிண்ட்டுக்கு மேலே ஏறவே ஏறாது. என்னோடய விரலை நான் பார்த்துட்டே இருப்பேன், என்னடா ப்ளட்டு இருக்கா இல்லையா, எதுவுமே தெரியுதா தெரியலையான்னு. நேற்று வீட்டுக்கு போகும்போது எதிர்ச்சியாக பார்க்குறேன், இந்த ஃபிங்கர் வந்து இவ்வளோ தூரம் அப்படியே ரெட்டிஷாக தெரியுது. இருக்க இருக்க அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நான் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் என்னோடய கையை மட்டும்தான் பார்த்துட்டு போனேன். என்னடா இத்தனோடு சாப்பிட்டதுக்கு இவ்வளோ ரிசல்ட்டு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு என் கையை தான் பார்த்துட்டே இருந்தேன். உண்மையிலே இந்த ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த பீக்கங்காய் சாப்பிட்டோமே, ஐயோப்பா உண்மையிலே மறக்கவே முடியாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, எதுக்குடா நம்ம சமைச்சு சமைச்சு இப்படி சாப்பிட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இதை விட்டுட்டு எதுக்குடா நம்ம சமைச்சு டைமும் வேஸ்ட்டு,
பேர் வாங்கியாச்சு, பீர்க்கங்கா பேர் வாங்கிருச்சு.
gas waste, time waste.
கேளுங்க, ஜென்ஸ் மட்டும்தான் பண்ணாங்களா?
உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அந்த கேரட் லட்டு இருக்குது பாருங்க, நான்லாம் மூணு நாள் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்தது.
கைராசி எங்க? கைராசி ஒருத்தர்.
உண்மையிலே இன்னைக்கெலாம் இன்னைக்கு ரெண்டு நாள் வந்து திருப்தியாக சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டேன், எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே வந்து கண்டினியூ பண்ணணுன்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் வந்து அதே முடிவில் நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி கண்டிப்பாக எடுக்கணும்னு நானும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சாரி. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி காலையில் நடந்ததை நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு நான் எந்திரிச்சேன். ஐயா சொல்கிறாங்க, சரி சும்மா தான் சொல்லுவாங்க, ஆனால் மெசேஜ்லாம் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். காலையில் பார்த்தா வரிசையாக மெசேஜ், அதுலேயும் ஒரு ஸ்பீச் வேறு ரெண்டு கேளுங்க. தக்காளியே தேய்க்கிறதா ஸ்பீச்சை தேய்க்கிறதா ஸ்பீச்சை கேட்குறதா, ஸ்பீச்சையும் ஆன் பண்ணி விட்டுட்டு தக்காளியை தேய்ச்சிட்டு. உண்மையிலே இன்னைக்கு காலை பொழுது மாதிரி என்றைக்குமே எனக்கு போனதில்லை. அதை ஆன் பண்ணிட்டு அப்புறம் ஆயில் புள்ளிங்க வேறு, ஆயில் புள்ளிங்க போட்டுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது இன்னைக்கு காலையில். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு விஷயம் அதை சொல்லணும்னு நினச்சேன், சாரி மறந்துருச்சு. ஆ டைம் டைம் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சா இது இட்லிக்கு ஊற்றிட்டு வைக்கும்போது அவங்களுக்குலாம் குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கெலாம் சி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வரணும். அதெல்லாம் வந்து அடுப்பில் வச்சுட்டு டைமை பார்க்குறேன், டைம் ஸ்லோவாக ஓடுது. ரெண்டு நிமிஷத்தில் வச்சுட்டோமா, ரெண்டு நிமிஷத்தில் சட்னி பண்ணிட்டோமா, இல்லைடா டைம் எப்போவுமே டைம் பின்னாடி நாம் ஓடுற மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கி உண்மையிலே சொல்கிறேன், ஏன் பின்னாடி டைம் ஓடியாடுற மாதிரி இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், இன்றைக்கி அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி காலையிலேருந்து. அதனால் இந்த டயட்டை யாரும் விடாதீங்க, நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், நாமளும் நல்லா இருக்கலாம், நமக்கு வடு அடுத்து வர குழந்தைங்களோட ஆரோக்கியத்தையும் நம்ம நல்லா கொண்டு வரலாம். அதனால் thank you thank you for giving this opportunity. வாழ்க வளமுடன்.